Welcome to ஜீஜீ அடுப்பங்கரை. இன்றைக்கி நாம் இஞ்சி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெள்ளை உளுத்தம் பருப்பு, 2 கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, ஜீரகம், ஒரு மிளகாய் போட்டு நல்லா வணக்கியாச்சு. இது நல்லா செவந்த பிறகு இஞ்சியை சுத்தமாக தோல் நீக்கி கழுவி வச்சுருக்க இஞ்சியை போட்டுக்கோங்க. போட்டு அது லைட்டாக, ரொம்ப வணக்கக்கூடாது இஞ்சியை, ஏன்னா அது ஒரு கசப்பு தன்மை வந்துடும். லைட்டாக வணக்குனீங்கன்னா போதும். அந்த இஞ்சி லைட்டாக வணங்கினா போதும். ரொம்ப வணக்குனீங்க அப்படின்னா அதில் அந்த கசப்பு தன்மை ஒரு மாதிரி காரல் தன்மை வந்துடும். அது வணங்கி கொஞ்சமாக வேணும்னா புளி சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்திக்கோங்க. அந்த இஞ்சி கொஞ்சம் வணங்கட்டும். சிம்மில் வச்சே செய்யுங்க. அந்த இஞ்சி வாசம் வரும். வணக்க வணக்க அந்த இஞ்சி ஸ்மெல் வரும். அது வரும்போது நிறுத்திட்டிங்கன்னா போதும். ரொம்பலாம் வணக்கக்கூடாது. வறுத்தது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை சாதத்தில் பிணைய இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாகவும் செஞ்சுக்கோங்க. இந்த இஞ்சி சட்னி பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு, இந்த இஞ்சி சட்னி பார்த்திங்கன்னா நம்மளோட ஜீரணத்துக்கு நல்லது. அதிகப்படியான ஃபேட் உடம்புல இருந்ததுன்னா இந்த இஞ்சி வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஃபேட்டை வந்து குறைச்சிரும். இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.